தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை கிராமத்தில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களுள் ஒன்றான ஜகத் ரட்சக பெருமாள் கோயிலில் அமைந்துள்ள பலா மரத்தின் பெரிய மரக்கிளை அடியோடு முறிந்து கோயில் வளாகத்தில் விழுந்தது. அந்த நேரத்தில் பக்தர்கள் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. விழுந்த பலா மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தும் பணியில் கோயில் பணியாளர்கள் ஈடுபட்டனர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் முன்னாள் கோவை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அதிகாரி, வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் தாசில்தார்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் மற்றும் சிறை தண்டனைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் மேல்முறையீட்டு மனுவுக்கு 4 வாரத்தில் பதிலளிக்க சம்பந்தப்பட்ட மனுதாரர்களுக்கு உத்தரவிட்டு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை மற்றும் அபராதத்தை எதிர்த்து கோவை முன்னாள் ஆட்சியர் உள்ளிட்ட 8 அதிகாரிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் விசாரணையின் போது இந்த உத்தரவை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.